Hi hello welcome to channel. எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நம்ம ரொம்ப நாளாக வீடியோஸ் போடவே இல்லை. ஸோ இப்போ நம்ம ஒரு சில காரணங்களால் வீடியோ போட முடியல. நான் இதுக்கப்புறம் தொடர்ந்து போடுறேன். ஸோ இப்போ நமக்கு எப்போதும் போலவே எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம அதை அதிகமாக வெயிலில் அலையிறதுனாலையோ இல்லை நம்ம அதிகமாக பேசிகிட்டே இருக்கோம் இல்லைங்களா? ஸோ இப்போ அது போல் ரீசன்னால நமக்கு வந்து நம்மளே அறியாமல் அந்த முகத்தில் சுருக்கம் அப்படிங்கிறது வந்துடும். ஸோ அதுக்காக நம்ம வந்து கா பார்லர் போயிட்டு ஒரு காஸ்ட்லியான பேக் போட்டால் தான் சரியாகணும்னு அவசியம் இல்லை. நம்ம வீட்டில் இப்போ சிம்பிள் ரெமடிஸ் பண்ணும்போதே நமக்கு நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கும். இப்போ சுருக்கங்கள்லாம் தானாகவே மறையும். ஸோ இப்போ அதுக்கு நம்ம எடுத்துகிட்டு இருக்க பொருட்கள் பார்த்திங்க அப்படின்னா அந்த ஓட்ஸும் அதுக்கப்புறம் ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதுவும் நம்ம எடுத்திருக்கோம். ஸோ இப்போ இதை வச்சு நம்ம ஒரு சிம்பிளாக ஒரு பேக் ப்ரிப்பேர் பண்ணி போடும்போது நமக்கு இது போல் சுருக்கங்கள் அப்படிங்கிறது தானாகவே மறைஞ்சிடும். ஸோ இப்போ இதை சுருக்கங்கள் வராமல் இருக்கவும் இப்போ நமக்கு வந்தாலும் சரி வர்றதுக்கு முன்னாடியும் சரி நம்ம இது போல் பேக்கை நம்ம தொடர்ந்து போட்டுட்டு இருக்கும்போது நமக்கு இது போல் சுருக்கம் வராமல் ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம். வாங்க நம்ம இந்த பேக் எப்படி ரெடி பண்ண சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பேக் ரெடி பண்ணுறதுக்கு தேவையானது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டே ரெண்டு பொருட்கள் தான். ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் ஓட்ஸு. இதை நான் எடுத்து கொஞ்சம் மிக்சியில் போட்டு பொடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதை நல்லா அரைக்கணும்னு அவசியம் இல்லை, ரவை போல் அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். அதுக்கடுத்து நம்மளுடைய இந்த செகண்ட் இன்க்ரீடியன்ஸ் என்ன அப்படின்னாக்கா ஃப்ளாக்ஸீடு. இதையும் இது போல் அரைச்சி வச்சுக்கோங்க. இது நல்லாவே பொடி பண்ண வரும். ஸோ இப்போ நம்ம இப்போ இதை வச்சு தான் பேக் ரெடி பண்ண போகிறோம். இப்போ இதுலேருந்து இப்போ நம்ம எடுத்துகிட்டு இருக்கிற ஓட்ஸ்லேருந்து ஒரு ஸ்பூன் அல்லது ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கணும். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அதே போலவே அதே அளவு இந்த ஃப்ளாக்ஸீட்லேருந்தும் ஒன்று ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதுக்கடுத்ததாக இதுக்கப்புறமா இதை என்ன பண்ணணும் அப்படின்னா தண்ணி அல்லது ரோஸ் வாட்டர் வச்சு பண்ணலாம். ரோஸ் வாட்டரே போட்டிங்க அப்படின்னா இந்த வெயில் டைமில் நல்லா ஒரு கூலிங்காக இருக்கும். இப்போ நம்ம இது நல்லா மூழ்கிற அளவுக்கு ரோஸ் வாட்டர் போட்டுக்கணும். நல்லா ரோஸ் வாட்டர் போட்டு நல்லா கலக்கணும். அதற்கு அப்புறமா நம்ம இதில் என்ன ஆட் பண்ணலாம் அப்படின்னா கொஞ்சோண்டு தயிர் கூடவும் போட்டுக்கலாம். இப்போ இந்த தயிர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஏன்னா இந்த சம்மரில் இதெல்லாம் போட்டிங்க அப்படின்னா ஸ்கின்னுக்கு நல்ல ஒரு கூடுதலான பெனிஃபிட் அப்படிங்கிறது கிடைக்கும். இப்போ நம்ம இந்த பேக் எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். ஸோ இது நல்ல ஒரு நல்ல கலக்கணும். இப்போ இதை கலந்துட்டு கொஞ்சம் நாழி ஊற வச்சுட்டு இந்த பேக்கை நம்ம அப்ளை பண்ணலாம். நல்லா கலக்கிட்டு ஊற வச்சுருங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் ரோஸ் வாட்டர் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். இதை ஆட் பண்ணிவிட்டு இதை அப்படியே நம்ம இதை ஊற வச்சிட வேண்டியதுதான். ஊற வச்சுட்டு நம்ம இதுக்கப்புறம் பேக் எப்படி போடணும்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? ஹாய், இப்போ நம்மளோட இந்த பேக் ரெடி பண்ணிட்டு வந்துட்டோம் இல்லைங்களா? இப்போ நம்ம இதை அப்ளை பண்ணலாம். இப்போ இந்த பேக் கொஞ்சம் நல்லா ஊற வச்சுட்டோம். இப்போ நம்ம இதை அப்ளை பண்ண போகிறோம். அந்த பேக்லாம் போடுறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஸ்கின்னில் நேரடியாக அப்ளை பண்ணக்கூடாது. நம்ம அதுக்கு முன்னாடி ஒரு ஃபேஸ் வாஷ் பண்ணுறது நல்லது. சும்மா ஒரு சோப் போட்டோ இல்லை ஃபேஸ் வாஷ் போட்டோ நீங்கள் எப்படி வாஷ் பண்ணுவீங்களோ வாஷ் பண்ணிக்கோங்க. அதற்கப்புறம் இதை பேக் போடலாம். நீங்கள் கேட்கலாம் இதுலேயே ஸ்க்ரப் இருக்கேன்னு சொல்லிட்டு, இருந்தாலும் நமக்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் பெனிஃபிட்ஸ் கிடைக்கணும் அப்படின்னா அந்த எக்ஸ்ட்ரானரி பெனிஃபிட்ஸ்க்காக நம்ம இதை ஏற்கனவே ஃபேஸ் வாஷ் பண்ணியிருக்கணும். அதை போட்டுட்டு போடும்போது நமக்கு இன்னும் கொஞ்சம் பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். இப்போ அது நல்லா ஸ்க்ரப் போல் நல்லா தேய்ங்க. அரைச்சிருக்கிற இந்த பேக்கில் இந்த ஓட்ஸ் இருக்குது இல்லைங்களா, அது கொஞ்சம் கொர கொரன்னு தான் அரைச்சிருக்கோம். ஸோ அதனால் இது போல் ஒரு ஸ்க்ரப் போலவே செயல்படும். இப்போ நம்ம போட்டிருக்கிற இந்த ரெண்டு இன்க்ரீடியன்ஸுமே, இந்த ஃப்ளாக்ஸ் சீட்ஸும் சரி இந்த ஓட்ஸும் சரி, நமக்கு என்ன விதமான பெனிஃபிட்ஸ் கொடுக்கும் அப்படின்னாக்கா ஸ்கின்னில் நல்ல ஒரு நல்ல ஒரு கிளென்ஸ் பண்ணும். அதாவது உள்ளுக்குள்ளே இருக்கிற அழுக்கெல்லாமே நல்லா கிளென்ஸ் பண்ணும். இது ஒரு நாளில் மட்டும் எனக்கு கொஞ்சம் பெனிஃபிட்ஸ் கிடைக்காது. நம்ம இதை கொஞ்சம் அரைச்சி வச்சுட்டு நமக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ போட்டுக்கலாம். இப்போ நம்ம அதை காலைல குளிக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் அப்ளை பண்ணிவிட்டு, இதை ஒரு தயிர்லையோ இல்லை ரோஸ் வாட்டரோ கலந்து அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை அப்படியே பேக் போல் போட வேண்டியதுதான். நான் நல்லா அப்ளை பண்ணிட்டேன். இப்போ நம்ம இதை கழுத்துக்கும் போடலாம், கைக்கும் போடலாம். இப்போ நம்ம அந்த வெயிலில் போகிறதுனால கை நல்லாவே டேர்ன் ஆகும் இந்த வெயிலில். ஸோ இப்போ அதனால் நம்ம அதை ரெடியூஸ் ஆகணும் அப்படின்னா நம்ம இந்த பேக் இதை ட்ரை பண்ணலாம். இது எப்பயுமே நல்ல ஒரு பெனிஃபிட்ஸு. ஸோ நம்மளோட இந்த ஃபேஸ் பேக்கில் எப்பயுமே இந்த ஃப்ளாக்ஸ் சீட்ஸும் சரி இந்த ஓட்ஸும் சரி நல்ல ஒரு ஸ்கின்னை நல்லா க்ளீன் பண்ணும். ஸோ அதனால் நம்ம எப்பயுமே இதை ரெண்டுமே அரைச்சி வச்சுக்கலாம். ஸோ இப்போ நல்லா அப்ளை பண்ணிவிட்டேன். இதை நல்லா அப்ளை பண்ணுங்கள். இதை காய காய கொஞ்சம் நல்லா திக் லேயராக அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ அதை ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படியே வச்சுருங்க. நமக்கு அந்த skin சில டைம் சீக்கிரமாக காஞ்சிடும். இது கொஞ்சம் நல்லா இழுக்கிற அளவு வைக்க வேண்டாம். இது ஒரு டென் மினிட்ஸ் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படியே வச்சுருங்க. நம்ம இதை கொஞ்ச நாள் கழித்து பார்க்கலாமா? இந்த ஃபேஸ் பேக் போட்டுட்டு ஒரு டென் மினிட்ஸ் தாண்டி ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கிட்ட வச்சுட்டு வாஷ் பண்ணிட்டேன். ஸோ இப்போ இதை வாஷ் பண்ண பிறகு பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு என்ன தெரியுது அப்படின்னா, எனக்கு ஒரு skin ஒரு ஷைனிங்காக இருக்குது போல இருக்குது, கொஞ்சம் ஒரு சாஃப்டாக இருக்குது. ஸோ இப்போ இந்த பேக் போடுறதுனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குது அப்படின்னா, இப்போ நமக்கு இப்போ இந்த பேக்னால நமக்கு இப்போ வயசான பிறகு தான் skin சுருக்கம் இருக்குன்னு இல்லை. இப்போ இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய என்வரன்மெண்டல் பொல்யூஷன், அதை தவிர நமக்கு நிறைய ஒரு ஹெவி ஒர்க் லோட் இருக்கிறதுனால நம்ம நிறைய பேசுகிறோம் இல்லைங்களா, அதனால கூட skin சுருக்கமாக நிறைய சான்ஸ் இருக்குது. அதே ஒரு சாஃப்ட் skin அப்படின்னா சீக்கிரமாக சுருக்கமாகும். ஸோ அதுக்காக நம்ம வந்து நிறைய ஒரு விலை உயர்ந்த க்ரீம்ஸ் எல்லாம் போட்டு ஸ்கின்னை டேமேஜ் பண்ணுறதை விட, ஸோ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இது போல் ஒரு சிம்பிள் பேக் போடலாம். இப்போ இது நம்ம ரெகுலரைஸ் பண்ணும்போது நமக்கு நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். என்னென்ன அப்படின்னா skin ஷைனிங் மட்டும் இல்லாமல், ஸ்கின்னை ஒரு சாஃப்டாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் நமக்கு வேறு என்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் அப்படின்னாக்கா, நமக்கு எப்பயுமே ஒரு skin சுருக்கம் இல்லாமல் எப்பயுமே ஒரு யங் லுக்கு அப்படிங்கிறது நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஸோ இப்போ இந்த பேக் போடுறதுனால நம்ம கண்டினியூவாக யூஸ் பண்ணணும். இப்போ ஒரு ஒரு வாரத்தில் ஒரு நாள் மட்டும் போட்டு கிடையாது. தினமுமே இதை ஒரு பேக் கூட ரெடி பண்ணி வச்சுட்டு நம்மக்கிட்ட ஓட்ஸ் இருக்கும், அது போல் ஃப்ளாக்ஸ் சீட்ஸும் நம்ம கடையில் கிடைக்குது, நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்குது, அதுபோல் ஆன்லைன்லையும் கிடைக்குது. ஸோ நம்ம அதை வாங்கி வச்சுட்டு நம்ம அதை ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு இதில் இது எதையுமே கொஞ்சம் பொடி பண்ணிவிட்டு ஒன்றா வச்சாலும் சரி தான், தனித்தனியாக வச்சாலும் சரி தான். இப்போ இதுலேருந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துகிட்டு இதுலேருந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்துகிட்டு ரெண்டும் கலந்துட்டு கொஞ்சம் ரோஸ் வாட்டர், கொஞ்சம் பால் அல்லது தயிர் போட்டுட்டு நல்லா தினமுமே இதை ஒரு பேக் போல் போடும்போது நம்ம எப்பயுமே ஒரு skin ஒரு ரேடியன்ட் க்ளோன்னு சொல்லுவாங்க இல்லையா, ரொம்ப ஒரு ஹெவியான விலை கொடுத்து வாங்கின ஒரு க்ரீமை விட ஸோ இப்போ சிம்பிளாக இது போல் ஒரு பேக் போடும்போது ஒரு ரேடியன்ட் skin அப்படிங்கிறது நமக்கு நேச்சுரலாகவே கிடைக்கும். ஸோ நம்ம இந்த பேக் நம்ம எப்பயுமே ட்ரை பண்ணோம் அப்படின்னா ஸ்கின்ல சுருக்கம் இருக்கவே இருக்காது. அதை நான் நிச்சயமாக சொல்லுவேன். ஏன்னா நமக்கு நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ் கிடைக்கக்கூடிய ஒரு இயற்கையான பேக். இந்த பேக் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த பேக்கை எப்பவுமே ட்ரை பண்ணுங்கள். இதை கம்பல்சரியாக ட்ரை பண்ணுங்கன்னு கூட சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸ்கின்ல சுருக்கம் அப்படிங்கிறது வரவே வராது. நம்ம ஸ்கின்ல சுருக்கம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா கம்பல்சரி இந்த பேக்கை நம்ம ட்ரை பண்ணணும். அது போல் skin softness and glowing and freshness அப்படின்னு கிடைக்கணும்னா கூட இந்த பேக்கை நம்ம ட்ரை பண்ணலாம். இந்த பேக் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த பேக்கை ட்ரை பண்ணுங்கள். அதே போல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you thank you very much for seeing this video. Thank you.